Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் வெயிட் லாஸ் ரெசிபீஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ஒரு ஃபுல் டேவோட மெனுவை வீட்டில் செய்கிற ஈஸியான சிம்பிள் மெனுவை வச்சு வெயிட் லாஸ் பண்ணுறது எப்படின்றத பற்றியும் போட்டுட்ருக்கோம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். இதை ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, புதுசாக வரவங்களுக்கு நம்ம சேனலை பற்றி தெரியணும், ஃபுட்டை பற்றியும் தெரியணும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் ஒரு 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் காய வச்ச செம்பருத்தி இதழை சேர்த்துக்கிறேன். இது நாட்டு மருந்து கடைகள்லே கிடைக்கும், இல்லைனாலும் நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். நான் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். செம்பருத்தி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. உங்களோட பிளட் ப்ரெஷர் எல்லாமே லோவர் பண்ணும். அடுப்பை சிம்லேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி கலர் மாறி வரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொதிக்க வச்ச டீயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூடவே 1லேருந்து 1.5 ஸ்பூன் ஊற வச்ச சியா சீட்ஸோ இல்லை சப்ஜா சீட்ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட்டும் என்ஹான்ஸ் ஆகும், வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும், உங்கள் கட் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ரொம்ப நேரம் பசிக்காமல் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு திணை வச்சு ஒரு தோசை மாவு ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஃபுல் நைட் போல் 2 கப் திணைக்கு 1/2 கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து ஊற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். இதை மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ உங்கள் தேவைக்கேற்ப அரைச்சிக்கோங்க. 15லேருந்து 20 நிமிஷத்துலேயே பேட்டர் ரெடி ஆகிடும். ஸோ மாவு இந்த மாதிரி அரைச்சதை ஒரு கப்பில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தோசை மாவுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எனக்கு கரெக்டாக இருந்தது. ஆட் பண்ணி கலந்து விட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 4 மணி நேரம் போல் வெளியே வச்சாவே புளிச்சு வந்துடும். இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராக புளிச்சு வந்திருக்கு மாவு. நல்லா சூப்பராக இருந்ததுங்க தோசை. ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருந்தேன், செம்ம டேஸ்ட்டு. இன்றைக்கி வந்து நான் திணை தோசை போட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரே ஒரு திணை தோசை, கொஞ்சமாக புதினா சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு 2 பாதாம் எடுத்திருக்கேன். எனக்கு இது போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு முடியலை பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா 2 தோசை சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெங்காயம்லாம் டாப் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்து அதில் வந்து 1லேருந்து 2 ஸ்பூன் ஊற வச்ச சியா சீட்ஸும் 2 பாதாம், அப்படி இல்லைனா 2 முந்திரியை கட் பண்ணி போட்டு சேர்த்து சாப்பிட்டுக்கோங்க. லஞ்சுக்கு கொஞ்சமாக கம்பு மாவு இருந்தது, அதை வச்சு கம்பங்களி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு கப் நிறைய தயிர், ஒரு கப் சாம்பார், கூடவே வந்து உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் போட்ட பொரியல். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ, சர்க்கரை இல்லாமல் வெயிட் லாஸில் இருக்கும்போது ஸ்வீட்னரை அவாய்ட் பண்ணிவிடுங்க. டின்னருக்கு அதே சாம்பார் தான், மதியம் வச்ச சாம்பாரே யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஒரு தோசை தான், காலையில் செஞ்ச மாவை வச்சு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு பத்தலைனா 2 தோசை எடுத்துக்கோங்க. டின்னர் முடித்து ஒரு 1 hour கழிச்சுங்க ஒரு 2 கப் அளவில் தண்ணி சேர்த்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை சுண்ட வச்சு எடுத்து வடிகட்டி குடிச்சிக்கோங்க. இது வந்து ஒரு பெஸ்ட் ஃபேட் கட்டர் ட்ரிங்காக இருக்கும். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. எனக்காக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.